Sathyavel I P S திரைப்படத்தை கன்னடத்தில் வெளியிட்டா அந்த திரைப்படத்தை வெளியிட்ட திரையரங்குகளை கொளுத்துவோம்னு சொன்ன அந்தளவு நடிகர்களையும் கொளுத்துவோம்டா என்று சொல்லி கொந்தளிச்சிருக்காங்க Thala Ajith அவர்களுடைய ரசிகர்கள். மதுரை ரசிகர்கள் இதை கொந்தளித்து அதை ஒரு நோட்டீஸை அடித்து போஸ்டராக ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டரை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Thala Ajithுடைய படங்கள் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் உலகம் ஃபுல்லாகவே எங்கே ரிலீஸ் ஆனாலும் நல்ல வசூல் கிடைக்கும். அந்த வகையில் கன்னடத்தில் கூட இந்த திரைப்படம் ரொம்ப நல்ல வசூலை வசூலித்து வந்தது. அதனால் என்னை அறிந்தால் என்ற திரைப்படத்தை கூட சத்யவேல் ஐபிஎஸ் என்று மொழிபெயர்த்து கன்னடத்தில் வெளியிட முயற்சி செய்தாங்க. ஆனால் பெங்களூரில் இந்த திரைப்படம் வெளியிடக்கூடாது, வெளியிட்டால் அந்த திரையரங்குகளை கொளுத்துவேன் அப்படின்னு சொல்லி வாட்டாள் நாகராஜ் என்ற நடிகர் ஆக்ரோஷமாக கூறியிருக்கிறார். இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து, குறிப்பாக மதுரை ரசிகர்கள் சேர்ந்து ஒரு நோட்டீஸ் அடித்து விட்டுருக்காங்க. அதில் அந்த நடிகர்களையே நாங்கள் கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லி கோபமாக ஆக்ரோஷமாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எல்லாம் திரைப்படங்கள் திரையரங்கில் வந்து நிறைய பேருக்கு லாபம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்கு விநியோகஸ்தர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கணும். இது போன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழறதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.